நிறைய விஷயங்கள் இருக்குது. படிக்கணுன்னும் போது குழந்தைங்களுக்கு ஈஸியான ரூட்டு காட்டணும். நான் இப்போ இவ்வளோ சொல்கிறேன், இதை போர்டில் நடத்தினா நல்லாயிருக்கும் நீங்கள் கேட்கலாம். எனக்கும் தெரியுது, நான் I'm regretting, my சூழ்நிலை அது மாதிரி இருக்குது. ஏ அப்புறம் பேசுகிறேன் நான் அதை பற்றி. போர்டு வச்சு நல்லா பண்ணி எல்லாம் பண்ணணுன்னு வெயிட் பண்ணிக்கிறேன். I am waiting for something. அதனால் கண்டிப்பாக அதை செய்வேன். இப்போதைக்கு நான் எப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ போடுறேன். டெய்லி கண்டினியூஸாக போடலைன்னா கூட எந்த எல்லாருபடியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் தான் சொன்னேன், ரெண்டு லைனை காமிச்சேன். நான் ஏபிசிடி என்ன காமிச்சேன், ரெண்டு லைன் தான் காமிச்சிக்கிறேன். வேறு எதாவது வேர்டு காமிச்சேன்னா நீ உருவாக்குவ வேர்டை. படிப்புன்றது என்ன தெரியுமா? நான் சொல்கிறத நீ எடுத்து நீ சொன்ன புதுசு வரணும். அதான் உருவாக்குறதுக்கு பேர் தான் படிப்பு. கண்மூடித்தனமாக மனப்பாடம் பண்ணின்னு உட்காந்துங்கிறதுக்கு படிப்பு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா அதை நீ டெஸ்ட் பண்ணி பார்த்தா நீ சுவையை அனுபவிக்கணும். ஆஹா சூப்பர்னு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுறேன். ஒன் ஃபோல்டுன்னு ஒரு வேர்டு நான் கண்டுபிடிக்கிறேன். ஒன் ஃபோல்டு ஓஎன்இ எல்லாருக்கும் தெரியும், டிடபிள்யூஓ டூ அது மாதிரி போடி வரலையும் எல்லாருக்கும் தெரியும். அது அப்புறம் அது பக்கத்தில் எஃப்ஓஎல்டி வந்தால் மடங்குன்னு வருதுன்னு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். ரைட், இந்த ஃபோல்டை ஒன்றா கூட சேர்த்தா ஒரு மடங்குன்னு மாறும்ட்டேன். அடுத்தது நீ எழுது விட, உன்னை அது மாதிரி எழுத வைக்க உங்களால் முடியாது, எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். கோடி வரலையும் எழுத தேவையில்ல, ஃபோல்டு போட்டு ஒரு கோடு கீச்சு இது கோடி வரலையும் சேருன்ட்டு போயின்னே இருப்பேன். ராமாயணத்தை பத்து செகண்டில் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்களா எங்கள் வாதர் சொன்னார் ப்ளஸ் டூவில். இப்போ இல்லை, எயிட்டி ஒன் எயிட்டி டூ கதை பேசுகிறேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கதை. ராமகிருஷ்ணன் அவர் பேர், தமிழ் வாத்தியார். ராமாயணத்தை பத்து செகண்டில் சொல்லி முடிக்க முடியுமா? வேர்ல்டில் எல்லோரும் காம்படிஷன் மாதிரி வைக்கிறாங்க, எல்லோரும் வந்து தோத்துறாங்க. ஸ்டார்ட் பண்ணாவே அது எவ்வளோ பெருசு, அது எப்படி சொல்லி முடிக்க முடியும்? அவன் எவ்வளோ கிரிமினலாக வச்சானோ அதே மாதிரி ஒருத்தன் கிரிமினலாக வந்திருக்கான். நான் சொல்கிறேன்னு வந்தானா என்ன சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன், எல்லோருமே ஸ்டார்ட் பண்ணணுன்னு நினச்சான் அவன். எல்லோருமே ஸ்டார்ட் பண்ணி தோற்றுருவான்னு எல்லாம் தோத்துட்டு போயிட்டாங்க. அது அப்புறம் அதை கெட்டான் தொட்டான் நான், சாரி தொட்டான் கெட்டான் நான், அவ்வளோதான். நான் முடிச்சிட்டான். பத்து செகண்டு தானே, தொட்டான் கெட்டான் நான். இது எப்படி ராமாயணமா? ஆமாம், நீ கொடுத்த டைமுக்கு அவள் தான் சொல்ல முடியும். சீதை வந்து ராவணன் வந்து தொட்டான், அதனால் அது கெட்டால் அதுதான் அதனுடைய ஃபுல் இதுதான் அது. இப்போ சொல்கிறேன் கேளுன்னு ஃபுல்லாக சொல்லி முடிச்சான் நான். அப்போ அவன் கொடுத்த டைமுக்கு அவ்வளோ தான் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறது எல்லா விஷயமும். ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அது கரெக்டான முறையில் சேரும்போது நீ டைம் கொடுத்தா பாஸ் பண்ண ஏதோ செய்யும். இருபத்தஞ்சாவது பக்கத்தில் நாற்பத்தஞ்சாவது பக்கம் இல்லை பச்சின்னு வான்றது. மற்றெல்லாம் இவன்லாம் வாழ்த்துறாங்க. நான் கேட்குறேன், கோவம் வருதுறேன் எனக்கு. நீ பச்சின்னு வந்துடுவியா? கடா மெரிக்கிற நீ இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சாவது பக்கத்து வரலையும் நீ என்ன சொல்கிறியோ அந்த குழந்தை கவனிச்சுட்டு அப்படியே பரிசில் இது பாஸ் பண்ணு. அந்த மாதிரி உருவாக்கியிருந்தேன்னா நீ வாதர் நான் ஒத்துப்பேன்.
இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு வரையிலும் படிச்சுன்னு வரணுமா இவர்? இவர் படித்து கீசுவார், அது படிக்கலன்ட்டு குழந்தைங்களுக்கு போட்டு. நான் நிறைய மிகைப்படுத்தி சொல்கிறதா கூட இருக்கலாம், இவ்வளோ பக்கமாக படிக்கும். இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு கூட வச்சுக்கலாம். என்ன இப்போ டீச் பண்ணு, அந்த பொருள் எல்லாத்தையும் உள்ளாடு வாங்குற மாதிரி பண்ணு. நீ உனக்கு பண்ணி கொடுத்து இன்னும் அட்டண்டன்ஸ்ன்ட்டு நான் தான் உன் பேர் அட்டண்டன்ஸு, உங்கள் பேர்லாம் அட்டண்டன்ஸே கிடையாது, உங்கள் பேர் அட்டண்டன்ஸ்னு வச்சிட்டேன். அப்போ அதனால தான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி நான் சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிறேன் பாரு. இதை மனப்பாடம் கூட பண்ணிக்கலாம். நீ சின்ன சின்னனா நாலஞ்சு வேர்டு கூட இருக்கும், க க நாலஞ்சுனா நாலஞ்சு லெட்ரு கூட இருக்கிற நேஷனெல்லாம் ஆறு என்ஏடிஐஓஎன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா இன்டர்நே சொல்ல அந்த வேர்டு வரும்போது கரெக்டாக இன்கார்னேஷன் ஒரு வேர்டு இருக்குது, இன்னும் தெரியும், காருக்கு ஸ்பெல்லிங் தெரியும், நேஷன் கூட சேர்த்தனா இன்கார்னே இன்கார்னேஷன்னா அவதாரன்றதுக்கு இங்கிலீஷில். ஆனால் இன்னும் அது உள்ள கார் அது உள்ளக்குது, நேஷன் அது உள்ளதுன்னா படிச்சே இருக்க மாட்டேன். ஆனால் அந்த ஸ்பெல்லிங் மனப்பாடம் பண்ணி உட்காந்துருப்பான் காலேஜ் பையன் கூட ஐஎன்சிஆர்னு. அதை தான் நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன், வேறு ஒன்றும் சொல்லலை. நீ வந்து கஷ்டப்படுறத நான் சுலபமாக்குறேன். I am simplifying the hard words. இதெல்லாம் ஹார்ட் வேர்ட்ஸ் தான் ஒன்றும் பண்ண as far as your concern these are all hard words. ஏன்னா நீ இப்போ you're learning learning learner, you're learner, you're learning. இப்போ தான் பேசிக்கில் வந்து ருடிமெண்டலாக நீ வந்து படிச்சிங்கிற, அதனால் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். எங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நாங்கள் நாற்பது வருஷமாக படிச்சோம், ஐம்பது வருஷமாக படிச்சிங்கிறோம், அதனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை தான் நான் சொல்கிறேன் திரும்பி திரும்பி திரும்பி. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏபிசிடி தரவாக இருக்கணும், கேபிட்டல் ஏபிசிடி, ஸ்மால் ஏபிசிடி அதை விட தரவாக இருக்கணும். ஏன்னா நீ படிக்க போகிறது எல்லாமே புஸ்தகங்களில் போகும். ஃபஸ்ட்டு முதல்ல தொடங்குற போனால் கேபிட்டல் லெட்டர் இருக்கும், அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஸ்மால் லெட்டர் தான் வரும். அப்போ ஸ்மால் லெட்டர் படிக்காத நீ புக்கு படிக்க முடியுமா? நான் எழுதுகிற பேர் வேணால் படிப்பேன், K A capital A K A M A L A capital A தான் இதை படிச்சுக்குவேன். Mala M A L A, Saravana S R A V A N இதை படிச்சிருவேன். புக்கில் எதுனா இருந்துச்சுன்னா கேமல்னு இருக்குது, சிஏஎம்இஎல்னு எப்படி படிப்பேன்? இன்னும் தான் ஸ்மால் லெட்ரு ஏவும் இ எல்லாம் தெரியாது. அதனால் small letter is very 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 essential to read any type of printing words. அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, அடுத்தது மேட்ருக்கு வரேன் நான். சொல்லின்.